ஒரு தெருவில் அருகருகே உள்ள இரண்டு நபர்கள் தங்களுடைய வீட்டின் வாசலில் அழகான ஒவ்வொரு செடியை வாங்கி வைத்து நட்டு வந்தார்களாம். அப்படி அவர்கள் அந்த செடியை வைத்து பராமரிக்கும் பொழுது ஒருவர் தினமும் அந்த செடிக்கு நீர் ஊற்றி உரங்களை இட்டு தினமும் அந்த செடியை பராமரித்து நன்றாக வளர்த்தாராம். அந்த செடியும் தளதளவென நன்கு வளர்ந்து பூ பூக்க ஆரம்பித்து பல பூக்களை கொடுக்க ஆரம்பித்து விட்டதாம். ஆனால் மற்றொரு நபரோ ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அந்த நிலத்தில் நீர் ஊற்றி, அது மட்டுமல்லாமல் அந்த செடிக்கு நன்றாக உரங்களை சரியாக போடாமல் அவர் சரியாக பாதுகாக்காமல் அந்த செடியை வளர்த்தாராம். அப்படி வளர்க்கும் பொழுது ஒரு நாள் அந்த செடி வாடி இருக்குமாம். மறுநாள் அந்த செடிக்கு நீரூற்றும் பொழுது அந்த செடி கொஞ்சம் நிமிர்ந்து தளர்ந்து எழுந்து நிற்குமாம். இப்படியே சிறிது சிறிதாக அந்த செடி வளர்ந்ததாம். ஆனால் ஒரு நாள் புயல் வந்ததாம் அந்த ஊருக்கு. அப்படி வரும் பொழுது அந்த புயலில் நன்கு தினமும் நீரூற்றி வளர்க்கப்பட்ட செடியானது வேருடன் பிடுங்கப்பட்டு அது இறந்து விட்டதாம். ஆனால் ஒரு நாள் விட்டு ஒரு நாள், 2 நாட்களுக்கு ஒரு முறை நீர் ஊற்றி உரமும் போடாமல் வளர்க்கப்பட்ட அந்த செடி அந்த புயலை தாங்கி நின்று அந்த தாங்கிக் கொள்ளும் வலிமையை பெற்று எழுந்து துணிந்து நின்றதாம். உயிருடன் இருந்ததாம் அந்த செடி. இது போல தாங்க நம்முடைய குழந்தைகளும் நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் கேட்பதையெல்லாம் நாம் வாங்கி கொடுக்கும் பொழுது அவர்களுக்கு அவர்களுடைய மனதில் ஏமாற்றம் என்பதே இல்லாமல் அந்த பிள்ளைகள் வளர்ந்து விடுகிறார்கள். அப்படி அவர்கள் வளரும் பொழுது அவர்கள் பெரியவர்களால் ஆன பிறகு சிறிய ஏமாற்றத்தை கூட தாங்கிக் கொள்ள மனம் இல்லாமல் அவர்கள் மனதளவில் வலிமை இல்லாதவர்களாக அவர்கள் வளர்கிறார்கள். ஆகவே அவர்கள் அவமானம், படுதோல்வி போன்ற விஷயங்களையெல்லாம் தாங்கிக் கொள்ளும் சக்தி இல்லாமல் தற்கொலை வரை சென்று விடுகிறார்கள். அப்படி வளர்க்காமல் நம்முடைய பிள்ளைகளை நாம் ஒரு நாள் அவர்களுக்கு பிடித்த உடையை வாங்கி கொடுத்து மறுநாள் உனக்கு பிடிச்ச உடை இன்னைக்கு நான் வாங்கி கொடுத்தேன் இல்லையா, மறுநாள் எனக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை நீ இன்னைக்கு போட்டுக்கோ அப்படி என்று அவர்களுக்கு பிடிக்காத ஒரு சில விஷயங்களையும் அவர்களை செய்ய சொல்லி, உடையாக இருக்கட்டும் சரி, உணவாக இருக்கட்டும் சரி, சந்தர்ப்பமாக இருக்கட்டும் சரி, சூழ்நிலை இந்த எல்லாவற்றையுமே தாங்கிக் கொள்ளும் வலிமை உள்ளவர்களாக எல்லா சூழ்நிலைகளையும் பழக்கி அவர்களை வளர்க்கும் பொழுது அவர்கள் ஸ்திரமாக மனதளவில் தைரியம் பெற்றவர்களாக எழுந்து நின்று வாழ்க்கையை வெற்றி பெற்று முன்னேறுவார்கள். சிந்தித்து செயலாற்றுங்கள். நன்றி.